கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34வது வசனம். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் இன்னது தேவை என்பதை அறிந்திருக்கிறார். அதை கொடுக்க அவராலே முடியும். ஆனாலும் நாம் ஒவ்வொருவரும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்ற வேண்டும். அவரையே ஒவ்வொரு காரியத்திற்கும் சார்ந்திருக்க வேண்டும் என்று அவர் அதிகமாக விரும்புகிறார். அப்படி அவரை பற்றி கொள்ளும் பொழுது நமக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். இதைதான் ஆசா என்ற ஒரு ராஜா பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொன்னான். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.